மூடப்பழக்கங்களுக்கு அநேகர் அடிமையாயிருக்கிறது. குறிப்பாக எண் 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 ஜோசியம், கிளி ஜோசியம், கைரேகை ஜோசியம் இதையெல்லாம் பார்க்கிறதை பார்க்கிறோம். இது எல்லா மதத்திலும் இந்த பழக்கங்கள் நிரம்பி இருக்கிறது. சமீபத்தில் நடந்த விமான விபத்துல கூட ஒரு மனிதன், அவரை பற்றி பார்க்கும் பொழுது பனிரெண்டு அவருக்கு மிகவும் ராசியான எண், ஆறு ராசியான எண் என்ற உடனே அவர் வாங்குகிற வாகனங்கள் அத்தனையும் பனிரெண்டு ஜீரோ ஆறு தான் இருக்குமாம். அது காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும். அவர் ஃப்ளைட்டு புக் பண்ணினது கூட பல நாட்கள் மாதங்கள் காத்திருந்து பனிரெண்டாம் தேதியும் ஆறாவது மாதத்துக்கு காத்திருந்து அவர் ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறும்போது கூட பனிரெண்டு ஆறுக்கு தான் உள்ளே ஏறி ஏறி அமர்ந்திருக்கிறார். அவர் அமர்ந்த சீட்டு, அவர் புக் பண்ண சீட்டு கூட பனிரெண்டாவது நம்பர். ஆனால் பாருங்கள், மரித்து போனார். கிறிஸ்தவர்கள் கூட அப்படி இருக்கிறார்கள். வேதத்தை வாசிக்காமல் ஜோசியம், கிரி கிறிஸ்துவத்தில் கூட ஜோசியத்தை பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறாங்க? பைபிளை திடீரென்று திறப்பார்கள். திறந்து ஒரு வசனத்தை சொல்லுங்க ஆண்டவரே என்பார்கள். அப்படிதான் ஒரு மனிதன் அப்படி வாசிக்கும் பொழுது அவன் வெளியே புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான் என்ற வார்த்தை வந்தது. ஐயோ இப்படி வந்து விட்டது என்று மீண்டுமாய் திறப்பினார். அந்தபடியே நீ செய் என்ற வார்த்தை வந்தது. ஐயோ என்று திரும்பவும் திறப்பினார். செய்வதை சீக்கிரமாய் செய் என்று வந்தது. பாருங்கள் எவ்வளவு பரிதாபம். நாம் அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தரை நம்புவோம். கர்த்தரையே நம்ம நம்பிக்கையாய் கொள்வோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். God bless you.